ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 25/1/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மரியாதை கொடுப்பதுதான் மரியாதை பெறுவது. இன்று பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை அனைத்து பாக்கியசாலி குழந்தைகளின் முக்கியமாக ஒரு விஷயத்தில் தொடக்கத்திலிருந்து இப்பொழுது வரையிலுமான பதிவேட்டை பார்த்துட்டு இருந்தாங்க. எந்த விஷயத்தில்? மரியாதைக்கான ரெக்கார்டை, அதாவது பதிவேட்டை பார்த்துக்கிட்டு இருந்தோம். மரியாதையும் விசேஷமாக பிராமண வாழ்க்கையின் முன்னேறும் கலைக்கான சாதனம் அப்படிங்கிறாங்க பாபா. யார் மரியாதை கொடுக்குறாங்களோ அவங்க தான் விசேஷ ஆத்மாவா தற்சமயமும் மற்றும் பல பிறவிகளுக்கும் மற்ற ஆத்மாக்களிடம் இருந்து மரியாதை பெறுவதற்கு உரியவராக ஆகிறாங்க. பாப்தாதாவும் இந்த சாக்கார உலகத்தில் தன்னுடைய பங்கை செய்துக்கிட்டே தொடக்கத்தில் இருந்து குழந்தைகளுக்கு முதல்ல மரியாதை கொடுத்தாங்க. குழந்தைகள் தன்னை விட உயர்ந்தவர்கள் என்று ஏற்றுக்கொண்டு குழந்தைகள் எதிரில் சமர்ப்பணம் ஆனாங்க. முதல்ல குழந்தைகள், பின்புதான் தந்தை. குழந்தைகள் தலையினுடைய கிரீடம் ஆகிறாங்க. குழந்தைகள் தான் இரட்டை பூஜைக்குரியவர்கள் ஆகிறாங்க. குழந்தைகள் தான் தந்தையை பிரதட்சம் செய்வதற்கு பொறுப்பாளராக ஆகிறாங்க. தந்தையும் தொடக்க காலத்தில் இருந்தே மரியாதை வைத்திருந்தார். அதே போலவே தந்தையை பின்பற்றி நடக்கக்கூடிய குழந்தைகள் தொடக்க காலத்தில் இருந்து தன்னுடைய மரியாதையினுடைய ரெக்கார்டை மிக நல்லதாக வைத்தே வந்திருக்கிறாங்க. என்னுடைய ரெக்கார்டு இதுவரை எப்படி இருந்தது அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. ரெக்கார்டு வைப்பதற்காக முதல் விஷயம் தந்தையின் மேல் மரியாதை. இரண்டாவது விஷயம் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் ஞானத்தின் மேல் மரியாதை. மூன்றாவது விஷயம் தன் மேல் மரியாதை. நான்காவது விஷயம் எந்தெந்த ஆத்மாக்கள் அவர்கள் பிராமண குடும்பத்தை சேர்ந்தவரானாலும் சரி அல்லது அஞ்ஞானி ஆத்மாக்களானாலும் சரி, யாரெல்லாம் தொடர்பு வராங்களோ அந்த ஆத்மாக்கள் மீது ஆன்மீக மரியாதை வைப்பது. இந்த நான்கு விஷயங்களிலும் என்னுடைய ரெக்கார்ட் எப்படி இருந்தது அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. நான்கு விஷயங்களிலும் மதிப்பெண் எத்தனை இருக்குது? நான்கு விஷயங்களிலும் முழுமை நிலை இருந்ததா அல்லது சக்திக்கு ஏற்றபடி சில விஷயங்களில் மதிப்பெண்கள் நன்றாக இருக்குது மற்றும் வேறு சில விஷயங்களில் குறைவாக இருக்குதா? முதல் விஷயம் தந்தை மேல் மரியாதை அப்படின்னா எப்பொழுதும் என்னவாக இருக்கிறார் மற்றும் எப்படி இருக்கிறாரோ அந்த சொரூபத்தில் அறிந்து கொண்டு தந்தையுடன் அனைத்து உறவுகளின் மரியாதையை கடைபிடித்து நடப்பது.
தந்தையினுடைய உறவிற்கு மரியாதை அப்படின்னா தந்தையை பின்பற்றி நடப்பது. ஆசிரியரினுடைய சம்பந்தத்துக்கு மரியாதை அப்படின்னா எப்பொழுதும் படிப்பை இடைவிடாது தொடர்ந்து படிப்பதும் மற்றும் சரியான நேரத்தில் வகுப்பில் ஆஜராகி இருப்பதும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. கல்வியினுடைய அனைத்து பாடத்திலும் முழு கவனம் வைப்பது. சத்குருவினுடைய சம்பந்தத்தின் மரியாதை வைப்பது அப்படின்னா சத்குருவினுடைய கட்டளைப்படி உடலையும் சேர்த்து உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து உறவுகளையும் மறந்து உடலற்ற சொரூபம், அதாவது சத்குருவிற்கு சமமாக நிராகார நிலையில, அதாவது உடலற்ற நிலையில நிலைத்திருப்பது. திரும்ப வீடு செல்வதற்கு எப்பொழுதும் தயார் நிலையில் இருப்பது. அப்படியே பிரியதர்ஷனின் உறவிற்கு மரியாதை. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் வினாடியில அந்த ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருக்கும் பிரியதர்ஷினியாக இருப்பது. உன்னோடு தான் உண்பேன், ஒவ்வொரு காரியத்திலும் உன்னுடைய துணையோடு தான் இருப்பேன் என்ற இந்த கற்பு நிலையை கடைபிடிப்பது. நண்பன் மற்றும் உறவினரின் சம்பந்தத்தின் மரியாதை அப்படின்னா எப்பொழுதும் தன்னுடைய அனைத்து விஷயங்களில் துணையாக இருப்பதின் அனுபவம் செய்வது. அப்படியே அனைத்து சம்பந்தங்களின் உறவில் இருப்பதுதான் மரியாதை வைப்பது. மரியாதை வைப்பது அப்படின்னா எப்படி ஒரு பழமொழி இருக்குது, ஒரு தந்தை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு. அதாவது தந்தை சொன்னார், குழந்தைகள் செஞ்சாங்க என்பது. அடிமேல் அடியெடுத்து வைத்து நடந்து கொள்வது. மனம் சொல்லும் வழி மற்றவர்கள் சொல்லும் வழி என்று ஒன்று இல்லவே இல்லை என்பது போல் அகன்று விடணும். மனம் சொல்லும் வழியை மேலும் மற்றவர்கள் சொல்லும் வழியை எண்ணத்தளவிலும் தொட வேண்டாம், கனவிலும் கூட இருக்க வேண்டாம். அதாவது என்னவென்று அறியாத நிலை இருக்கட்டும். ஒரே ஒரு ஸ்ரீமத் மட்டும் புத்தியில் இருக்கட்டும். கேட்குறீங்க அப்படின்னா தந்தை கிட்ட இருந்து கேளுங்க. சொல்கிறீங்க அப்படின்னாலும் தந்தை ஞானத்தை சொல்லுங்க. பார்க்குறீங்க அப்படின்னாலும் தந்தையே பாருங்க. நடக்கிறீங்க அப்படின்னாலும் தந்தையோடு போங்க. நினைக்கிறீங்க அப்படின்னாலும் தந்தையின் விஷயத்தை நினைங்க. செய்கிறீங்க அப்படின்னாலும் தந்தை கூறிய உயர்ந்த காரியத்தை செய்யுங்க. இதை தான் தந்தைக்கு மரியாதை வைப்பது அப்படிங்கிறத ரெக்கார்டுன்னு சொல்கிறாங்க பாபா. முதல் விஷயத்தில் ரெக்கார்டு முதல் தரமானதாக இருந்ததா அல்லது இரண்டாம் தரமுடையதாக இருந்ததா, இடைவிடாது இருந்ததா அல்லது துண்டிக்கப்பட்டு இருந்ததா, ஆடாமல் அசையாமல் இருந்ததா அல்லது மாயாவினுடைய சூழ்நிலைக்கு ஏற்றபடி மரியாதையினுடைய ரெக்கார்டு மேலே கீழே சென்றதா, ரேகை எப்பொழுதும் நேராக இருந்ததா அல்லது வளைந்து நெளிந்து கோணலாக இருந்ததா. இரண்டாவது விஷயம் ஞானத்தின் மேல் மரியாதை அப்படின்னா தொடக்கத்திலிருந்து இதுவரை என்னென்ன மகா வாக்கியங்கள் உச்சரிக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த ஒவ்வொரு மகா வாக்கியத்தின் மீது அசைக்க முடியாத நிச்சயம் இருக்கணும். எப்படி நடக்கும், எப்பொழுது நடக்கும், நடக்கத்தான் வேண்டும், அது என்னவோ சாத்தியம்.
அது என்னவோ சத்தியம்தான். இந்த விதமான கேள்வியை எழுப்பது கூட சூட்சம எண்ணத்தின் ரூபத்தில் சந்தேகத்தை எழுப்புவது, இதுவும் ஞானத்தை அவமரியாதை செய்வது அப்படிங்கிறாங்க பாபா. இன்றைய நாட்களில் அற்பகால அதிசயம் செஞ்சு காண்பிக்கிறவங்க, அதாவது தந்தையிடமிருந்து வஞ்சிக்கப்பட்டவர்களாக ஆக்குறவங்க, மிக சரியானவற்றிலிருந்து தூரமாக்கக்கூடிய பெயர் பெற்ற மகான் ஆத்மாக்கள், அவர்களை சத்திய வாக்கு கூறும் சுவாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சத்தியமான குரு மகான் ஆத்மாக்களை கூட படைப்பவர் பரம்பிதா ஆவாங்க. அவருடைய சத்திய ஞானத்தில் கேள்வி எழுப்புவது மற்றும் எண்ணத்தை எழுப்புவது அப்படிங்கிற இதுவும் ராயல் ரூபத்தினுடைய சந்தேகம், அதாவது அவமரியாதை. ஒரு கேள்வி தெளிவாக்குவதற்காக இருக்கும், இன்னொரு கேள்வி சூட்சும சந்தேகத்தின் ஆதாரத்தில் இருக்கும். இதைத்தான் அவமரியாதை அப்படின்னு சொல்கிறது. தந்தையோ அப்படி சொல்கிறாங்க, ஆனால் நடைமுறையிலோ அது சாத்தியமற்றது அல்லது மிகவும் கடினமானது. இவ்வாறு எண்ணங்களை உருவாக்குவது எந்த கணக்கில் சேமிப்பாகும்? இதை சோதனை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயம் தன் மீதான மரியாதை. இதில் கூட தந்தை மூலமாக இந்த ஆன்மீக உயர்ந்த வாழ்க்கை மற்றும் பிராமண வாழ்க்கையின் என்னென்ன பட்டங்கள் இருக்குது, மேலும் அநேக குணங்கள் மற்றும் காரியத்தின் ஆதாரத்தில் எந்த சொரூபம் மற்றும் நிலையின் வர்ணனை இருக்குது. அதாவது எப்படி சுயதரிசன சக்கரதாரி, ஞான சொரூபம், அன்பு சொரூபம், பரிஸ்தா தன்மையினுடைய நிலை, இவ்வாறு தந்தை ஞானத்தின் ஆதாரத்தில் என்னென்ன பட்டங்கள் கொடுத்திருக்கிறாரோ அதே மாதிரி தன்னை அனுபவம் செய்வது அல்லது அந்த நிலையில் நிலைத்திருக்கணும். நான் யாராக இருக்கிறேன் அவ்வாறே தன்னை புரிந்து நடந்து கொள்ளணும். நான் யாராக இருக்கிறேன் என்பதனுடைய பொருள் நான் உயர்ந்த ஆத்மா, தந்தையினுடைய நேரடி குழந்தை, எல்லையற்ற சொத்தினுடைய அதிகாரி, மாஸ்டர், அனைத்து சக்திகளும் நிரம்பியவர். அப்படி நான் யாராக இருக்கிறேன் அப்படிங்கிறத புரிந்து நடப்பது, இதைத்தான் தன் மீதான மரியாதை அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. நானும் பலகீனமாக இருக்கிறேன், எனக்கு தைரியம் இல்லை, தந்தை என்னவோ சொல்கிறாங்க, ஆனால் என்னால் அவ்வாறு நடக்க முடியாது, நாடகத்தில் என்னுடைய பங்கே இவ்வளவுதான் இருக்குது, எவ்வளோ இருக்குதோ அந்த அளவே போதுமானது. இவ்வாறாக தன் மீதே மனமுடைந்து போவது, இதுவும் தன் மீது அவமரியாதை வைப்பதுன்னு சொல்கிறாங்க பாபா. தன் மீது மரியாதை வைப்பதின் இந்த பதிவேடு எவ்வாறு இருந்தது என்ற இதனை சோதனை செய்யுங்கிறாங்க பாபா.
நான்காவது விஷயம், ஆத்மாக்கள் மூலமாக சம்பந்தம் மற்றும் தொடர்பில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு மரியாதை. இதனுடைய அர்த்தம், ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் அவர் பிராமண ஆத்மாவானாலும் அஞ்ஞானி ஆத்மாவானாலும் ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் உயர்ந்த பாவனை, அதாவது உயரை தூக்கி விடுவதற்கான மற்றும் முன்னேறி செல்ல வைப்பதற்கான பாவனை இருக்கணும். உலக நன்மைக்கான விருப்பம் இருக்கணும். இந்த தாரணையின் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவின் நெருக்கத்தில் வருவது, இதுதான் மரியாதை வைப்பது. எப்பொழுதும் ஆத்மாக்களினுடைய குணங்களை மற்றும் விசேஷங்களை பார்க்கணும். அவகுணங்களை பார்த்தும் பார்க்க வேண்டாம். அல்லது அதற்கு மேலே ஒருபடி சென்று தன்னுடைய சுபமான உள் உணர்வு மூலம் மற்றும் சுப சிந்தனைகளை உடைய மனநிலை மூலம் பிற ஆத்மாக்களின் அவகுணத்தையும் மாற்றம் செய்வது, இதுதான் ஆத்மா மீது வைக்கின்ற ஆத்மாவின் மரியாதை என்று சொல்வது. எப்பொழுதும் தன்னுடைய நினைவின் சக்திசாலியான நிலை மூலமாக பிற ஆத்மாக்களுக்கு சகயோகி ஆவது, இதுதான் மரியாதை கொடுப்பது. எப்பொழுதும் தன்னுடைய நினைவின் சக்திசாலியான நிலை மூலமாக பிற ஆத்மாக்களுக்கு சகயோகியாக ஆவது, இதுதான் மரியாதை கொடுப்பது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எப்போதும் முதல்ல நீங்கள் அப்படிங்கிற மந்திரத்தை எண்ணம் மற்றும் காரியத்தில் கொண்டு வரணும். யாருடைய பலகீனம் அல்லது அவகுணத்தை தன்னுடைய பலகீனம் அல்லது அவகுணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதனை வர்ணனை செய்வதற்கு பதிலாக, மேலும் அதை பரவ செய்வதற்கு பதிலாக உள்ளடக்கி கொள்ள வேண்டும் மற்றும் மாற்றம் செய்ய வேண்டும். இதுதான் மரியாதை அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. யாருடைய பலகீனத்தின் என்ற பெரிய விஷயத்தை சிறியதாக ஆக்குவது, மலை போன்ற விஷயத்தை பஞ்சு போன்று ஆக்க வேண்டுமே என்று மாறாக பஞ்சு போன்றதை மலை போன்று ஆக்கக்கூடாது. இதுதான் மரியாதை என்று கூறுவது. மனமுடைந்தவரை சக்தி நிரம்பியவராக ஆக்குவது, சேர்க்கையின் பாதிப்பால் வராமல் இருப்பது, எப்பொழுதும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வருவது, இதுதான் மரியாதை என்று கூறுவதுன்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி இந்த நான்கு விஷயத்திலும் எத்தனை மதிப்பெண்கள் இருக்குது அப்படின்னு இதையும் சோதனை செய்ய சொல்கிறாங்க பாபா. எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி நான்கு விஷயங்களிலும் நல்ல முறையில் மரியாதை வைக்கிறவங்க அதனுடைய பிரதிபலனாக உலக ஆத்மாக்களின் மூலம் மரியாதை பெறுவதற்கு பாத்திரமானவராக ஆகிறார்.
அதாவது தற்சமயம் உலக நன்மை செய்பவர் என்ற ரூபத்திலும், மேலும் எதிர்காலத்தில் உலக மகாராஜா ரூபத்திலும் மற்றும் இடைப்பட்ட காலத்தில் உயர்ந்த பூஜைக்குரிய ரூபத்திலும் பிரசித்தமாகறாங்க. ஆகையினால உலக மகாராஜன் ஆவதற்காக தங்களது பதிவேட்டையும் அதற்கு ஏற்றவாறே ஆக்குங்கிறாங்க பாபா. மரியாதை கொடுப்பது அப்படின்னா பாபா சொல்றாங்க மரியாதையை பெறுவது, கொடுப்பது பெறுவதாக ஆயிடுது. ஒன்றை கொடுக்கணும் மற்றும் பல மடங்கு பெறணும். எளிதாகிவிட்டது இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. கர்நாடகத்தை சேர்ந்தவங்க எப்பொழுதும் தந்தையின் அன்பானவர்களாக இருக்கிறாங்க. கர்நாடகத்தின் பூமியானது சுலபமாக பலனை தரக்கூடியது. பாவனையின் காரணமாக நிலம் மிகுந்த பலன் தருவதாக இருக்குது. பாவனையின் காரணமாக நிலம் மிகுந்த பலன் தருவதாக இருக்குது. ஆகையினால வளர்ச்சியும் அதிகமாக ஏற்படுது. நாடகத்தின்படி கர்நாடகத்தின் பூமிக்கு எளிதாக செய்தி கிடைப்பதற்கான வரதானம் பிராப்தியாக ஆகியிருக்குது. விசேஷ ஆத்மாக்கள் கூட இந்த பூமியில சகஜமாக வெளிப்பட முடியும். ஆனால் இப்பொழுது இனி வரும் காலத்துக்காக என்ன செய்யணும், என்ன வளர்ச்சி ஏற்படுதோ அதை விதிபூர்வமாக நடத்தவும் வேணும். அனைத்து சக்திகளின் ஆதாரத்தில் பாலனையின் காரியத்தில் எப்பொழுதும் மகாவீராக ஆகணும். அன்பு மற்றும் சக்தியின் சமநிலை வைப்பது என்ற இதில் விசேஷத்தை கொண்டு வரணும். கள்ளம் கபடமற்ற தந்தையின் கள்ளங்கபடமற்ற நல்ல குழந்தைகள், நல்ல விட்டில் பூச்சிகள் பாப்தாதாவுக்கும் பிடித்தமாக இருக்குது. இப்போ தந்தைக்கு பிரியமானவராக இருப்பதின் கூடவே அனைவருக்கும் பிரியமானவராகவும் ஆகணும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அப்படி எப்பொழுதும் தந்தையை பின்பற்றக்கூடிய, சொற்படி நடக்கக்கூடிய, நம்பிக்கைக்குரிய கட்டளைப்படி நடக்கக்கூடிய, எப்பொழுதும் கொடைவள்ளலாகவும் வரமளிப்பவராகவும், அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவராகவும் இருக்கக்கூடிய, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மரியாதை கொடுத்து முன்னேற்றக்கூடிய, எப்பொழுதும் நற்சிந்தனை உள்ள ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: பெயர் மற்றும் புகழின் தியாகம் மூலமாக அனைவரது அன்பையும் அடையக்கூடிய உலகின் பாக்கியத்தை உருவாக்கும் வள்ளலாகுக. உலகின் பாக்கியத்தை உருவாக்கும் வள்ளலாக ஆகணும்னா பாபா சொல்கிறாங்க, பெயர் மற்றும் புகழின் தியாகம் மூலமாக அனைவரது அன்பையும் அடையணும் அப்படின்னு. எப்படி தந்தையை பெயர் உருவத்துக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அனைத்தையும் விட அதிகமான பெயர் புகழுக்குரியவர் தந்தை.
அதே மாதிரி நீங்களும் அற்பகால பெயர் புகழிலிருந்து விலகியவராக ஆக்குங்க. அப்போ நிரந்தரமாக அனைவருக்கும் பிரியமானவராக ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. யார் பெயர் புகழின் யாசித்தலை தியாகம் செய்கிறாங்களோ அவங்க உலகத்தின் பாக்கியத்தை உருவாக்கும் வள்ளலாக ஆகிடுறாங்க. செய்த காரியத்தின் பலனோ தாமாகவே உங்களுக்கு நிரம்பிய வடிவில் கிடைக்கும். ஆகையினால் அற்ப காலத்தின் ஆசைகள் என்றால் என்னவென்று தெரியாதவராகுங்க. பிஞ்சு பழத்தை அருந்தாதீங்க. அதாவது அற்பகால பெயர் புகழை அடையும் ஆசை வைக்காதீங்க. அதனை தியாகம் செஞ்சீங்க அப்படின்னா பாக்கியம் உங்கள் பின்னாலே வரும் அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: நீங்கள் பரமாத்மா தந்தையின் குழந்தை ஆவீங்க. ஆகினாலும் உங்களுடைய புத்தி என்ற கால்கள் எப்பொழுதுமே சிம்மாசனத்தில் இருக்கட்டும். நீங்கள் பரமாத்மா தந்தையினுடைய குழந்தைகள் ஆகையினாலும் உங்களுடைய புத்திங்கிற கால்கள் எப்பொழுதும் சிம்மாசனத்தில் இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.